வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த சனி பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு விசுவாச வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று ஆங்கிலத்திற்கு ஏழு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஏஎம் டு பதினொன்று பன்னிரெண்டுக்கு சனி பகவான் திருநள்ளாறில் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். பொதுவாக ஆவலோட யார் இந்த சனி பெயர்ச்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னா, நம்பர் ஒன் மகரம், இரண்டு கும்பம், மூன்று மீனம். இவங்க தான் ஃபஸ்ட்டு பீரியாரிட்டி உடையவங்க. மகர ராசி என்பவர்கள் தான் மிக்க மகிழ்ச்சியோடு இருப்பாங்க. ஆகா, நம்மளுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி துள்ளி குதித்து கொண்டிருப்பார்கள் மனதுக்குள். அது மாதிரியான ஒரு நேரங்கள் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றன. மேலும் மேசராசி அன்பர்கள் ஒரு அச்சத்திலே இருப்பாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தானே எங்களுக்கு அஷ்டம சனி வந்துச்சு, மறுபடியும் இப்போ எங்களுக்கு ஏழரை பிடிக்க போகுதுன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. பொதுவாக ஒரு மனிதனுடைய ஆண்டு காலம் வந்து ஜாதக ரீதியாக நூற்றி இருபது ஆண்டுகள். அதற்குள் தான் அவனுடைய அனைத்தும் அடங்குகின்றன. மேலும் ஒருவர் ஜாதக ரீதியாக இந்த சனீஸ்வர பகவான் மூன்று முறை அவர்களை பிடிப்பார். மங்கு சனி, பொங்கு சனி, மரண சனி என்பார்கள். மூன்று முறை பிடிப்பார். இது அவரவர்கள் ஜாதகத்திற்கு ஏற்ற மாதிரி எத்தனாவது சுத்துங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும், சரிங்களா? பொதுவாக இந்த மேசராசி நேயர்கள் இதுவரை உங்கள் ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் நின்று பல நல்ல பலன்களை தந்த சனி பகவான் வரும் மாசி மாதம் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு சஞ்சலம் செய்கிறார். இன்னும் பயப்பட தேவையில்லைங்க, தெய்வ வழிபாடு பண்ணுங்க. நான் அது எப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? மேலும் மூணு ஏழு பத்து ஆகிய இடங்களை தம் இட இருந்த இடத்திலிருந்து பார்வையாக பார்க்கிறார். இரண்டாம் இடமான தனஸ்தானத்தையும் ஏழாம் இடம் ஏழாம் பார்வையால் ஆறாம் இடமான ருண ரோக சஸ்திரு ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடமான பாக்கியத்தையும் பார்வையிடுகிறார். உங்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. மேலும் சனி உங்கள் ராசிக்கு விரய சனியாக ஏழரை சனி தொடங்குகிறது. ஏழரை சனி என்பது வாழ்க்கைக்கு தேவையான அனுபவங்களை கற்றுத்தருகின்ற ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் பணத்தை கையில் வைத்திருந்தால் அதை சொத்துக்களாக வாங்குவது, மாற்றுவது சிறப்பு. அதேபோல் சனி பல விபரீத ராஜயோகத்தையும் தரப்போகிறார். சேமித்த பணத்தை செலவு பண்ணும் காலம் இது. உங்களை சுற்றி உள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை இந்த சனி உங்களுக்கு தெரிவிக்கும். பணத்தை பத்திரமாக முறையில் சேமித்து வைக்கவும் அல்லது சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்வதே நல்லது. இல்லையெனில் தேவையற்ற வீண் செலவுகள் செய்ய வேண்டியிருக்கும். குடும்ப ஒற்றுமை பலப்படும். உறவுகளுடன் சற்று கவனமாக இருப்பது நல்லது.
எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். குடும்பத்தாருடன் புனித ஸ்தலத்திற்கு சென்று வருவீர்கள். சில பாக்கியங்கள் கிட்டும் சொல்லுவாங்க. பூர்வீக சொத்து மூலம் பண வரவுகள் கிடைக்கலாம். மேலும் இந்த பூர்வீக சொத்துனால் குடும்பத்தில் சற்று பிளவுகள் ஏற்படும். உழைப்பால் உயர்நிலை உண்டு உங்களுக்கு. மேலும் சில நல்ல காரியங்களை திடீரென்று நடத்துவீர்கள். கடன் பிரச்சனையை ஓரளவு சமாளிக்க முடியும். உடல் உபாதைகள் பிரச்சனைகள் ஓரளவு சமாளிக்க முடியும். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து தருவீர்கள். சிலர் புதிய வீட்டிற்கு மாற வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். மேலும் உறவினர்களுடன் சற்று கவனமாக பேசி பழகுவது சிறப்பு. இந்த காலத்தில் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார். அதே நேரம் யாரையும் நம்பாமல் தனித்து செயல்படுவது நல்லது. அல்லது மறைமுக எதிரிகள் தொல்லை இருக்கும். நெருங்கியவங்களே உங்களுக்கு எதிரியாக போயிடுவாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த ஏழரை சனின்னு சொல்லலாம். மேலும் வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி நல்ல ஒரு பலன் கிடைக்கும் சொல்லலாம். உத்தியோகத்தில் விரும்பிய பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் சற்று கிடைக்கும். குடும்பத்தை பிரிந்து சில காலம் நம்ம வந்து வெளியிலிருந்து வரக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ உருவாகும். வியாபாரம், தொழில் இந்த விஷயங்களில் சற்று சிறு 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 சரிவுகள் ஏற்படும். எல்லாத்தையும் கடந்து தான் நீங்கள் வரணும். அதே நேரத்தில் எதையாச்சும் ஒரு சித்தர் வழிபாடு பண்ணுங்க. மேலும் நல்ல ஒரு சனிக்கிழமையில நல்ல விரதம் இருந்து எள் எண்ணெய் விளக்கேற்றி காக்கைக்கு எள் கலந்த அன்னமிட்டு வழிபடுவது மிக மிக சிறப்பு. மேலும் வன்னி மற்றும் கருங்கோவலை மலர்கள் ஆகியவற்றை சமர்ப்பித்து வழிபடுவது மிக மிக நன்மைக்குரிய ஒரு காலகட்டமாகும். எனவே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த ஏழரை நடக்கும்போது சந்தைக்கு போனாலும் சனி கூடவே வரும்னு சொல்லுவோம்ல, அதுவும் இருக்கும். சனி பிளைட்லேயும் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இருக்கும். எனவே சற்று கேர்ஃபுல்லாக இருங்க, சரிங்களா? எந்த ஒரு காரியத்தை எடுத்து பண்ணாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை நல்லா யோசித்து நிதானித்து செயல்படுங்க. நன்றி, வணக்கம். இப்போ அடுத்ததாக ரிஷபராசியை பார்ப்போம். இந்த ரிஷபராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கர்மஸ்தானத்தில் நின்று பலம் தந்த விஷயங்களை செய்து அந்த சனி பகவான் மாசி மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிக்கு முதல் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த சனியின் பார்வை மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களுக்கு பார்வை உண்டு. இந்த சனி பகவான் தம் மூணாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார்.
ஏழாம் பார்வையால் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறார். பத்தாம் பார்வையால் எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். மேலும் இந்த வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். சனி பகவான் லாபஸ்தானத்தில் அமர்வது ஒரு மிக பெரிய யோகமாகும். அதே நேரத்தில் சனியோட பார்வை உங்கள் ராசியில் விழுவதும் கூடுதல் பலம். இந்த சனி பெயர்ச்சி முதல் மேன்மையான பலன்களை தர இருக்கிறார். இது ஒரு இது நாள் வரை இருந்த உங்களுக்கு சில பிரச்சனைகள், உடல்நலக்குறைவுகள் இதெல்லாம் சின்ன சனசனமாக கொஞ்சம் குறையும். அதே நேரத்தில் குழப்பங்கள், உடல்நலக்குறைவு, கடன் தொல்லைகள், எதிர்மறை எண்ணங்கள், அதிர்ஷ்ட குறைவு, தடைகள், தாமதம் போன்ற அனைத்தும் தீரப்போகிறது. நீங்கள் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். பணத்தை சேமிக்கும் எண்ணம் வரும். எதிர்பாராத பண வரவுக்கு நிறைய வாய்ப்பு உண்டுன்னு கூட சொல்லலாம் இந்த சனி பெயர்ச்சியில். புது வீடு, புது மனை, புது மனை புகு விழா. ஒரு நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீட்டை கட்டி ஒரு பால் காய்ச்சறோம்ல, அது மாதிரியான ஒரு சில நிகழ்வுகள்லாம் இப்போ ஏற்படும் குடும்பத்தில். பிரிந்து சென்ற உறவினர்கள்லாம் சற்று ஒன்று கூடுகிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும் கூட சொல்லலாம். பூர்வீக சொத்து பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். திருமணமாகாத தம்பதிகளுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களின் செல்வாக்கும் உயரும். பாக்கியம் கிடைக்கும். ஒரு சிலர் வெளிநாடுக்கு செல்ல வேண்டிய ஒரு யோகமும் ஏற்படும். வரும் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள முடியும். மேலும் ஒரு மன தைரியமாகவும் இருக்கலாம். ஒரு தொழிலை பண்ணும்போது அதில் ஒரு சிறு சிறு ஒரு கணிசமான ஒரு லாபம் ஏற்படும். அல்லது நெடுநாட்களாக வாட்டி கொண்டிருந்த உடல் உபாதைகளிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். சமூகத்தில் பெயர், புகழ், செல்வாக்குகள் கூடும் சொல்லலாம். உங்கள் திறமைகள் வெளிப்படும். தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் உள்ள செல்வாக்கும் உயரும். பூர்வீக சொத்துக்களை வாங்கும் ஒரு அமை நேரமும் ஒரு அமையும். புது புது திட்டங்களை தீட்டி அதுபடி நீங்கள் செயல்படுவீங்க. மேலும் கொடுத்து, அதாவது ஏற்கனவே நம்ம கடன் கொடுத்து அதை வாங்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ அடுத்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு அதுக்கு சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை வாங்கிடலாம். அதுக்கான நேரமும் உங்களுக்கு நெருங்கிக்கிட்டு இருக்குது. மேலும் பொதுஜன தொடர்பு அதிகரிக்கும். அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய நபருக்கு அங்கே குடியேறும் வாய்ப்புகளும் சிலருக்கு ஏற்படும் சொல்லலாம். நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவர்களுடைய கலந்து யோசித்து முடிவுகளை எடுப்பது மிக மிக நல்லது. சிந்திச்சு செயல்படணும். உத்தியோக பணியில் விரைவில் முடிவடையும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் சொல்லலாம். சக ஊழியர்களின் ஆதரவு தொடர்ந்து கிடைப்பதால் தொழில் ரீதியான பயணங்களால் நிறைய நன்மைகள் உண்டு உங்களுக்கு. கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, அல்லது வியாபாரமாக இருந்தாலும் சரி, செய்தொழில் விரிவுபடுத்த வங்கிகளிடமிருந்து ஒரு கடன் பெற்று தன்னோட தனக்கு தம்மோட வசதிக்கு ஏற்றது மாதிரி அதை அமைச்சிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தற்போது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. சனி பிரதோஷம் வழிபட்டு வாங்க, சிறப்பான பலனை தரும். மேலும் சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு அர்ச்சனை இருந்து ஒரு விளக்கு போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி கும்பிடுங்க. பண்ணுற அர்ச்சனையை கோயிலே கொடுத்துட்டு வந்துடாதீங்க, அதை வாங்கிட்டு வாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு சனி பகவான் நன்மையை தான் செய்வார். சரிங்களா? இப்போது அடுத்ததாக பார்க்கக்கூடியது மிதுனம்.